சென்னை மாதவரம் மூலக்கடை பகுதியில் உள்ள GNT சாலையில் குளோரி என்பவர் ஜீவ அப்பம் என்ற தேவாலயத்தை நடத்தி வருகிறார். முதல் தளத்தில் தேவாலயமும் கீழ்த்தரத்தில் வீடும் ஒன்றாக இருக்கிறது. இந்த தேவாலயத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்தபோது தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாதவரம் செம்பியம் தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் இந்த தீ விபத்து தொடர்பாக செம்பியம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் திருவள்ளூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜக அரசு சாதாரண அரசியல் கட்டமைப்பு மட்டுமல்ல, ஜனநாயகத்தை எல்லா விதத்திலும் தாக்கக்கூடிய ஒரு பாசிச கட்டமைப்பு கொண்ட அரசாக உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த கரண்ட் பாஜக அரசாங்கம் வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்டமைப்பு மட்டுமல்ல, இது வந்து ஜனநாயகத்தை எல்லா விதத்திலையும் தாக்கக்கூடிய ஒரு பாசிச கட்டமைப்பு அப்படின்றதுக்கான பல உதாரணங்கள் இது வரைக்கும் வந்திருக்குது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய என்னன்னா, IAS, இது வந்து Indian Administrative Service, in fact executive, அதுல வந்து பர்மனன்ட் எக்ஸிகியூட்டிவ்னு சொல்லப்படுற இந்த சிவில் சர்வீஸை முழுமையாக அழிப்பதில் ஒரு முன்னெடுப்பு எடுத்து வச்சிருக்காங்க. இது இந்த நேரத்துல வந்து நான் எல்லாருக்கும் என்ன நினைவுபடுத்த விரும்புறேன்னா, திரு மோடி அவர்கள் பிரதம மந்திரி ஆன உடனே ஒரு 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 கூட்டம் நடந்தது, ஒரு கேபினெட் மீட்டிங். அந்த கூட்டத்தில் அவர் ரொம்ப ஓப்பனாகவே இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸை கண்டிப்பாக என்னுடைய காலகட்டத்தில் நான் வந்து ஒழித்தே தீர்வேன் ஓப்பனாவே பேசியிருக்காரு. அதுக்கு ஒரு முன் இதாக லேட்டரல் என்ட்ரி, அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யூபிஎஸ்சி என்பது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் ஒரு கமிஷன். அதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் உண்டு. எதுக்கு அதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து எந்த விதமான ஒரு பயசும் இல்லாமல் அவங்க வந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் அது கொடுக்கப்பட்டது. அதாவது யூபிஎஸ்சி வந்து பல கஷ்டமான ஒரு எக்ஸாமை வச்சு அதுல வந்து நேர்மையான ஒரு நல்ல கேரக்டர் இருக்கிற ஆளுங்களை தேர்ந்தெடுத்து அவங்களை ட்ரெயின் பண்ணி கொடுத்துட்டு இருந்த ஒரு நிலைமை மாறி இன்னைக்கு லேட்டரல் என்ட்ரி வரலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்போ யூபிஎஸ்சி வந்து 45 பொசிஷனுக்கு, ஜாயிண்ட் செக்ரட்டரி, அடிஷனல் செக்ரட்டரி பொசிஷனுக்கு லேட்டரல் என்ட்ரிக்கு அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க.
தென்காசி மாவட்டம் வாய்க்கால் பழம் பகுதியைச் சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன். இவர் தனது உறவினர் ராஜசிங்குவுடன் வாய்க்கால் பாலத்திலிருந்து பாவூர் சத்திரம் செல்லும் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது இருவரும் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அதே சாலையில் கீழப்பாவூரை சேர்ந்த இளைஞர் அழகுராஜா என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். வேட்டைக்காரன் குளம் அருகே அழகுண்ணி ஆற்று பாலத்தை கடந்தபோது அழகுராஜா இருசக்கர வாகனம் மீது மாயகிருஷ்ணன் சென்ற இருசக்கர வாகனம் வேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 3 நபர்களும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் சாலையோர தடுப்பு கம்பியில் மோதி மாயகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்தில் ராஜசிங் மற்றும் அழகுராஜா இருவரும் படுகாயம் அடைந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த குற்றாலம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று படுகாயமடைந்த இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் உயிரிழந்த மாயகிருஷ்ணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து குற்றாலம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் செயல்படக்கூடிய தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடியவர்கள் பூந்தமல்லி பகுதிகளில் வீடுகளை வாடகைக்கு எடுத்து தங்கி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக வாடகைக்கு தங்கியிருக்கும் இளைஞர்களின் அறைகளில் இருந்து செல்போன்கள் அடிக்கடி திருடு போய் வந்தது. இதனையடுத்து அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது சர்வசாதாரணமாக பயமின்றி வரும் மர்ம நபர் ஒருவர் வீடுகளை நோட்டமிட்டு வீட்டின் கதவுகளை திறந்து உள்ளே சென்று அறையில் இருக்கும் செல்போன்களை எடுத்து தனது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு வெளியே செல்வதும், மேலும் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காக செல்போன் திருடிவிட்டு அந்த வீட்டின் கதவை வெளிப்புறமாக தாழ்பால் போட்டுவிட்டு செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. மேலும் செல்போனை திருடி செல்லும் மர்ம நபரின் உருவம் சரியாக தெரிந்தாலும் போலீசார் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. செல்போன்களை பறிகொடுத்தவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் அருகே இலவங்கார்குடி ராஜகுரு நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் நாகநாதன் பிரபாவதி தம்பதியினர். இதில் நாகநாதன் பூனே நாட்டில் கட்டிட பொறியாளர் வேலைக்கு சென்றதால் பிரபாவதி தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் கழுத்து அறுபட்டு மர்மமான முறையில் வீட்டின் உள்ளே உயிரிழந்து கிடந்தார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தடயங்களை சேகரித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவுப்படி துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் மேற்பார்வையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டதில் இலவங்கர்குடி பகுதியில் கேபிள் ஆபரேட்டராக வேலை பார்த்து வந்த சந்தோஷ் என்ற இளைஞர் நகைக்காக பிரபாவதியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டதன்படி செல்போன் நகைகளை பறிமுதல் செய்து கைது செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கணேசன் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டபெருமாள். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் உப்புலோடு ஏற்றுவதற்காக வேலைக்கு சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது தூத்துக்குடி எம்ஜிஆர் பூங்கா அருகே வரும்போது வேகமாக வந்த குப்பைகளை அள்ளும் தனியார் நிறுவன வாகனம் ஆண்டபெருமாள் சென்ற இருசக்கர வாகனத்தின் பின்புறம் மோதியதில் தூக்கி வீசப்பட்டார். இதில் பலத்த காயமடைந்த ஆண்டபெருமாளை அருகில் இருந்தவர்கள் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தென்பாகம் காவல்துறையினர் விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் சோமலாபுரம், சாத்தம்பாக்கம், பெரிய கோமேஸ்வரம், ஐந்தம்பட்டு, சின்னவரிகம், நரியம்பட்டு ஆகிய பகுதிகளில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாதனூர் மத்திய ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பில் திருச்சி மன்னார்புரத்தில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்ட தலைவர் நடராஜர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக சம்பளம் வழங்காமல் வேலை செய்யும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்கிட வேண்டும், பிரிவிற்கு 2 பேரை ஒப்பந்தக்காரர் மூலம் நியமனம் செய்யும் முடிவை கைவிட்டு வாரியமே ஒப்பந்த ஊழியர்களை நியமித்து நேரடியாக தினக்கூலி வழங்க வேண்டும், தேர்தல் காலத்தின் போது அரசு கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்திலே பணியாற்றக்கூடிய 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்கிட வேண்டும். மின்சார வாரியத்தில் 62,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. பொதுமக்களுக்கு அன்றாடம் சேவை செய்யக்கூடிய தடையில்லா மின்சாரம் வழங்கக்கூடிய பணிகளில் பணி செய்யக்கூடிய இடங்களிலே கள உதவியாளர், கம்பியாளர் உட்பட 32,000 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலி பணியிடங்களில் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்த வேண்டும், தினக்கூலி வழங்கிட வேண்டும். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களிலே சட்டமன்ற தேர்தல் நடந்தபொழுது தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார்கள். 10 ஆண்டு காலம் பணிபுரிகின்ற மின்சார வாரியத்தில் மட்டுமில்லை, 10 ஆண்டு காலம் பணிபுரிகின்ற அரசு துறையில் பணிபுரிகின்ற ஒப்பந்த ஊழியர்களை நாங்கள் நிரந்தரப்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையிலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏராளமான காலி பணியிடங்கள் 62,000 காலி பணியிடங்கள் இருப்பதை கணக்கில் கொண்டு உடனடியாக ஒப்பந்த தொழிலாளர்களை காலி பணியிடங்களில் அமர்த்தி தினக்கூலி வழங்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளர்களும் முன்பு இந்த தர்ணா போராட்டத்தை காலையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் கலந்து கொண்ட மாணவிகள் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான பதாகைகளை கையில் ஏந்தியவாறு முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மற்றும் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி அந்தோணியார் மக்கள் மன்றத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் திருக்கானூர்பட்டி, குறுங்குளம், தோளகிரிவட்டி, வல்லூண்டாப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பட்டா மாறுதல், ஆதார் அட்டை பெறுதல், இருப்பிட சான்று, சாதி சான்று, மகளிர் சுய உதவிக்குழு கடன், மின் இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு மனு அளித்து தீர்வு பெற்று சென்றனர். இம்முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மணிகண்டன், திருக்கானூர்பட்டி தஞ்சை ஒன்றிய துணைத் தலைவர் அருளானந்த சாபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரரின் 253வது நினைவு தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலியில் மணிமண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது குறித்து விமர்சனம் செய்த ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகனின் பேச்சு தேவையில்லாதது என்றும், துணை முதல்வர் ஆவதற்கு அனைத்து தகுதிகளும் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
நினைவு நாளில் அவருடைய தியாகத்தை காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பாக அவரை போற்றி வணங்குகிறோம். நம்முடைய நாட்டில் ஜாதி, மத, மொழி வேறுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு காங்கிரஸ் இயக்கம் இன்று பாடுபட்டிருக்கின்றது. எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர் பாடுபட்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்டில் ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும், மதம் கலவரங்கள் ஒழிக்கப்பட வேண்டும், அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்லி மீண்டும் ஒண்டி வீரன் அவர்களின் புகழ் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைக்கும் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். செய்தி எல்முருகன் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாரு, அப்படியெல்லாம் சொல்லிட்டுல உண்மை என்னன்னா துணை முதல்வர் ஆவதற்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உண்டு. அவரை துணை முதல்வர் ஆக்குவதில் எந்த தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் பொன்னமராவதி டு திருப்பத்தூர் செல்லும் நெடுஞ்சாலையில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக கடந்த சில தினங்களாக குழாய்கள் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக குழாய்கள் பதித்த இடங்களில் 2 அடி உயரத்திற்கு ஆங்காங்கே திடீரென மண் சரிவு ஏற்பட்டு உள்வாங்கியது. மேலும் சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். எனவே பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் குண்டும் குழியுமான சாலையை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை மேப்பூர் சாரதாம்பாள் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் ஆட்டோ ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். இவரது உறவினர் பரமேஸ்வரி வீட்டின் அருகே வசித்து வருகிறார். இந்நிலையில் இவர்களது உறவினர் நிகழ்ச்சிக்காக கோட்டூர்புரம் சென்றுவிட்டு வந்தபோது 2 பேரின் வீடுகளின் கதவுகளில் இருந்து பூட்டுக்கள் உடைக்கப்பட்டு ஆட்டோ ஓட்டுநர் வெங்கடேசன் வீட்டில் 8 சவரன் நகையும் பரமேஸ்வரி வீட்டில் 2 சவரன் என மொத்தம் 10 பவுன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு உள்ளது. இதுகுறித்து நசரத்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரத்துக்கு உட்பட்ட 26வது வார்டு தமிழ் நகரில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள பிரதான சாலையில் செல்லும் வடிகால் வாய்க்கால் முறையாக கொண்டு செல்லாமல் பாதியில் நிறுத்தப்பட்டதால் வீடுகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் வடிகால் வாய்க்காலில் நிரம்பி கடந்த ஒரு மாத காலமாக சாலையில் குளம் போல் தேங்கி நிற்கிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவது மட்டுமில்லாமல் கொசுக்கள் உற்பத்தியாகி அப்பகுதியில் வசிக்கும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் காய்ச்சல், தலைவலி உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே நகராட்சி நிர்வாகம் கழிவுநீர் வடிகால் வாய்க்காலை முறையாக சரி செய்து தேங்கி நிற்கும் கழிவுநீரை அகற்ற வழிவகை செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது வந்து இந்த சாக்கடை வந்து தமிழ் நகர்னு சொல்லிட்டு மணலூரில் இருக்குது. இது ஒதுக்கப்பட்ட இடமா இருக்குது. நகராட்சியில் சேர்ந்துருக்க தவிர மொத்தத்தில் எதுவும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேன்றாங்க, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நகராட்சியில் மட்டும் பணம் மட்டும் வசூல் பண்ண வராங்க. இது வந்து மாதக்கணக்காக இருக்குது, இன்றைக்கி நேற்று இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குது. சாக்கடை தண்ணி வந்து வருஷக்கணக்காக கூட இருக்குது. ஆனால் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. யாரும் இதை வந்து அதிகாரியோ மற்றவங்களோ யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து அது மேல் இடத்துல நீங்கள் இது பண்ணி நீங்கள் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அண்டர்காடு பகுதியில் சிவராஜன் குடும்பத்தினர் பழுதடைந்த தொகுப்பு வீடு ஒன்றில் வசித்து வருகின்றனர். இந்த வீட்டில் சிவராஜன் மனைவி நாகவல்லி, மகள்கள் ஆகியோர் குடியிருந்து வருகின்றனர். தொகுப்பு வீடு முழுவதும் பழுதடைந்த நிலையில் நேற்று பெய்த மழையில் வீடு முழுவதும் விழுந்து தரமட்டமானது. இதில் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்தன. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாளையொட்டி திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மாநகர் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் ரயில் நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு காங்கிரஸ் கட்சியினர் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர்.
தூத்துக்குடியில் விசைப்படகு மீனவர்களை குறிவைத்து கள்ளச்சந்தையில் பயோடீசல் கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக எண்ணெய் நிறுவனங்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து எண்ணெய் நிறுவனங்களின் புகாரை தொடர்ந்து காவல்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தென்பாகம் காவல்துறையினர் 3வது மைல் பகுதி அருகே வாகன சோதனைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த ஒரு லாரியை மடக்கி சோதனை செய்தனர். சோதனையில் உரிய ஆவணமின்றி கள்ள சந்தையில் விற்பனை செய்வதற்காக 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் 9,000 லிட்டர் பயோடீசல் 48 பேரல்களில் கடத்தி கொண்டு வந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து லாரியுடன் பயோடீசலை பறிமுதல் செய்த காவல்துறையினர் லாரி ஓட்டுநர் உட்பட 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சாவூரில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் மழைநீர் சேகரிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி பதாகைகள் மற்றும் முழக்கங்கள் எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் குடிநீர் வடிகால் வாரிய தஞ்சை மண்டல பொறியாளர் வசந்தி, கோட்ட நிர்வாக பொறியாளர் ராமமூர்த்தி, கிராம குடிநீர் நிர்வாக பொறியாளர் ஜீவசங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரரின் 253வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அவரின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அரங்கில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.